ராணிக்கு அடுத்து ஸ்ட்ராங்கான பீஸ்னு யாரை கேட்டாலும் எதை சொல்லுவாங்க? யானையை தான் சொல்லுவாங்க. சோ யானை எவ்வாறு நகரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்க்கவே இருக்கிறோம். யானை வந்து ஸ்ட்ரைட்டா தான் நகரும், both in files and ranks. Files and ரேங்க்ஸ்னா என்னன்னு தெரியலனா ப்ரீவியஸ் இயர் செக் அவுட் செய்து பாருங்க. அப்ப இது நேரா தான் போகணும், வளையாதான்னு கேட்காதீங்க. ஸோ இது எப்படி வந்து நேரா போகும்னு பாத்தீங்கன்னா, மேல் நோக்கி நகரும், கீழ் நோக்கி நகரும், சைட்லயும் நகரும். பட் நீங்க நேரா போய் வளையுமான்னு கேட்டா அப்படி செய்யாது, ஓகேங்களா? ஏன்னா நீங்க வந்து முன்னாடி போனா பின்னாடி வரணும். எல்லாரும் தெரிஞ்சான்னு கேட்டீங்கன்னா எல்லா பீஸாலும் முன்னாடி போய் பின்னாடி வர முடியாது. ஸோ நம்ம பான் மூவ்மெண்ட் அப்போ அதை பார்க்கலாம். அதே போல வந்து இது ஏன் நம்ம வந்து குயினுக்கு அடுத்த ஸ்ட்ராங்கஸ்டான பீஸ்னு சொன்னோம்னா, போர்டுல வந்து ஸ்ட்ராங்கஸ்டான பீஸ்னா நம்ம வந்து குயின் தான் ஆப்வியஸா சொல்லுவோம். அதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா ரூக்கு, இதுக்கு அப்புறம் தான் வந்து பிஷப் நைட்னா இருக்குது, ஓகேங்களா? அதனால ரூக் வந்து second strongest piece in chess. So அவ்வளவுதான் வீடியோ. Thank you.